ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பத்திங்க பேச போறோம்? எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு காமெடியன் பத்தாங்க பேச போறோம். காமெடியிலே இவர் சூப்பர் ஸ்டார்ன்ற மாதிரி சொல்லாங்க. யாருன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம கவுண்டமணி சாரை பத்தாங்க பேசுறோம். இவருக்கு 85 வயசு ஆகுதுங்க. ஆனா இப்ப கூட ஒரு படத்தை அவர் பிடிச்சிருந்தா பண்ணியிருக்காரு. என்ன படம்னு யோசிக்கிறீங்களா? ஒத்த ஒட்டு முட்டையா படத்தை பத்தி தாங்க பேசியிருக்கேன். ஆனாலுமே இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு இவர் வந்திருக்காருங்க. அதுவும் ப்ரொமோஷனுக்கே வந்திருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். இது வரைக்கும் எவ்வளவு பெரிய ஸ்டார்ஸ் ஆனாலும் ப்ரொமோஷனுக்கு வந்திருக்காங்களா? நம்ம அஜித் சாரா இருக்கட்டும், நயன்தாரா மேமா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து நிறைய பேர் வரல. ஆனா இவரு ப்ரொமோஷனுக்கே வந்திருக்காரு. அதுவும் இவரோட ஏஜ பாத்தீங்களா, 85 வயசு. இவரெல்லாம் வரும்போது இவங்களுக்கெல்லாம் என்ன கேடு? ஆனா நம்ம கேட்டா நம்ம மேலதான் தப்பு. சரி, அதையும் விடுங்க. இவங்களை பார்த்து எல்லாரும் கத்துக்கணும். இவரை பார்த்து நிறைய பேர் ப்ரொமோஷனுக்கு வரணும். ஏன்னா இது அவங்க நடிச்ச படம். ஏன்னா அந்த படம் எவ்வளவு முக்கியம்னா மக்கள் எல்லாரும் இவங்க மேல இருக்க பாசத்துல தானே அந்த ப்ரொமோஷனுக்குமே வராங்க. இவங்க வந்தாங்கன்னா அவங்க எல்லாரும் பார்ப்பாங்களா அந்த படத்தை? ஏன்னா எங்க ஸ்டார் வந்து எங்களுக்காக ப்ரொமோஷன் பண்றாங்க, அப்ப அந்த படத்துல ஏதோ ஒண்ணு இருக்கு. ஏன் கவுண்டமணி சார்லாம் வரும்போது உங்களுக்குலாம் என்னங்க பிரச்சனை சொல்லுங்களேன்? உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? இது வரைக்கும் சொல்ல கூட மாட்டீங்களே. அதே மாதிரி இந்த படம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த படத்துல வந்து யோகி பாபு சார் தாங்க இவருக்கு டிரைவரா பண்ணியிருக்காரு. அப்போ கவுண்டமணி சார்கிட்ட கேட்டிருக்காரு, சார் சார் நீங்க என்ன காலால மட்டும் ஒரு 2 வாட்டி எட்டி விடுறீங்களா? நீங்க காலால அடிச்ச எல்லாருமே வந்து பெரிய ஸ்டார் ஆயிடுறாங்க சார் அப்படின்னு கேட்டிருப்போ சார் சொல்லியிருக்காரு, கையால் 2 தட்டு தட்டிட்டு சொல்லியிருக்காரு, நீ ஆல்ரெடி பெரிய ஸ்டார் தான், நீ நிச்சயமா பெரிய ஸ்டார் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே சொல்லியிருக்காருங்க. அவர் எவ்வளவு நல்ல மனசு இருந்தா அவர் சொல்றப்ப சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை அடிக்காம இல்லப்பா தட்டி கொடுத்து நீ ஆல்ரெடி ஸ்டார் ஆயிட்டுன்னு ஒருத்தர் சொல்றானா அது எவ்வளவு பெரிய விஷயங்க. ஏன்னா அவருமே காமெடியன் தான், இவருமே காமெடியன் தான். அவரை போல ஒருத்தர் பார்க்க முடியுமா? அதே மாதிரி கவுண்டமணி சார் இருக்க ஸ்பெஷாலிட்டி என்னன்னு தெரியுமா? அவரு கேமரா முன்னாடி தான் நடிப்பாங்க. நான் நிறைய பேர் மாதிரி கேமராக்கு அப்புறமும் மக்கள் கிட்ட நடிக்க மாட்டாங்க. அவர் நிறைய பிரஸ் மீட்டுக்கு வந்திருக்காரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவர் சொல்ற எப்பவுமே சொல்ற ஒரு பதில் என்ன தெரியுமா? நானு கேமராக்கு முன்னாடி நடிச்சா போதும், கேமராக்கு பின்னாடி தான் நடிக்க தேவையில்ல. ஏன்னா மக்களுக்கு என்ன கவுண்டமணியா காமெடி கவுண்டமணியா தெரிஞ்சா போதும், என் பர்சனலா எனக்கு யாருமே தெரிய வேணாம். ஏன்னா அவங்க என்ன ரசிகரா பார்க்கணும்னு நான் விரும்புறேன், என்னை பத்தி பர்சனலா தெரிய விரும்புறேன். ஆனா இப்ப எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்காங்க மக்கள்கிட்ட? யோசிச்சு பாருங்க, விரலுக்கு என்னலாமா முடியாது. ஏன்னா நிறைய பேர் இப்பெல்லாம் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு பண்றாங்கன்னா அவங்க வந்து கேமரா முன்னாடி நடிக்கிறது கூட ஒரு நடிப்பு, அது ஒரு கலைன்னு சொல்லலாம். ஆனா மக்கள்கிட்ட நடிக்கிறது பேர் கலையா? கிடையவே கிடையாதுன்னு சொன்னா கூட ஏத்துக்க முடியுமா? ஆனா ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்கள் கிட்ட நல்ல ஒரு இமேஜ் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இமேஜ் எப்பவுமே நீங்க பண்ற விஷயத்துல வராது. மக்கள் கிட்ட நீங்க உண்மையா இருந்தாலே அந்த இமேஜ் வந்துடும் எப்பதான் அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியவே இல்லைங்க. சரி, அதையும் விடுங்க. சரி, இந்த படம் வந்து ஒத்த ஒட்டு முட்டையா வந்து படம் வெற்றி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? 10 கடா வெட்டியிருக்காருங்க.
நீங்களாம் நம்ப முடியுதா? ஆமாங்க, குமார் என்றவர் 10 கடை வெட்டி இருக்காருங்க. இந்த படம் வந்து நல்லபடியா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகணும், ஃபுல்லா தியேட்டர்லாம் ஃபுல்லாக ஆகணும், ஹவுஸ்ஃபுல் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ரசிகன் கிடைக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஏன்னா அந்த படத்துல நடிச்சிருக்கிற அவ்வளோ பெரிய ஸ்டார், அவரும் உண்மையா இருக்காரு, அவங்க ரசிகரும் உண்மையா இருக்காங்க. சரி, மேலும் மேலும் இந்த படத்தை பற்றின அப்டேட்ஸ் தெரியணுமா, இல்ல goundamani சாரை பற்றி அப்டேட் தெரியணுமா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Tata, bye bye, see you.